Maari serial நேர்களுக்கு வணக்கம். நம்மளோட மாரி சீரியலில் ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட துர்கா வந்து தாரா வந்து ஒரு பிளான் போட்டிருந்தாங்க வழக்கம் போல். எப்படின்னா வந்து நம்மளோட துர்கா இவங்களுக்கு சூர்யா ரெண்டு பேருக்கும் வந்து மாங்கல்யம் பூஜை வந்து வீட்டில் வந்து நடத்தினா ரெண்டு பேருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி என்ன பண்ணுவாங்க, பார்வதியும் ஆசினியும் சித்தர்கிட்ட கேட்டு வந்திருப்பாங்க. ஸோ அதுபடி வந்து பார்த்திங்கன்னா வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே வந்து நம்ம வந்து தெரிஞ்சிடும். ஸோ தாரா என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆளை வந்து ஏற்பாடு பண்ணி என்ன பண்ணுவாங்க, நீ வந்து ஒரு யாராச்சும் ஒரு தாலியை வந்து நீ வந்து எடுத்துகிட்டு போயிடு, அதாவது அவங்க தாலியை அறுத்துட்டு போயிடு, அப்போ வந்து அது அவசகுலம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பேச்சை மாற்றிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு நான் வந்து பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு பொம்பளையை வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் வந்து சுமங்கலி பூஜையில் வந்து கலந்துருப்பாங்க. அப்போ அந்த தாலியை வந்து பார்த்திங்கன்னா அறுத்துட்டு வந்து போயிடுவாங்க. அப்போ எல்லாருமே வந்து பதட்டமாயிடுவாங்க. உடனே தாரா என்ன சொல்லுவாங்க, தாரா தான் இந்த ஏற்பாடை பண்ணியிருப்பாங்க, ஐயோ தாலி வந்து இந்த மாதிரி ஆனது வந்து ஏதோ வந்து அவசகுலம் போல் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு தாரா வந்து பயங்கரமாக வந்து ஏற்றி விடுவாங்க. சங்கரபாண்டியே கூட சேர்ந்து வந்து அதுக்கு ஜால்ரா தட்டிட்டு இருப்பாரு. ஆமாம் சிஸ்டர், இது ரொம்பவே அவசகுலம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட பார்வதி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இது ஏதோ சரியாக படலை, தாலி இந்த மாதிரி அறுந்து போகக்கூடாது இந்த விஷயத்தில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து ஆசிரி வந்து வீடியோ எடுத்து வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த வீடியோ ஸ்டேஷனுக்கு வந்து துர்கா வந்து கால் பண்ணி ஆசினி கொடுத்த வீடியோ வந்து ஸ்டேஷனுக்கு அமுச்சு வச்சு அந்த பொம்பளையை கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம துர்கா. நம்ம தாரா வந்து ஆரம்பத்துலேருந்தே பிளான் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ எல்லா பிளானுமே வந்து சொதப்பிட்டே இருக்கும். அதே மாதிரி சொதப்பிருச்சு. அவங்க வந்து பிளான் போட்டபடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நடந்தது என்னன்னு வந்து கேட்டிங்கன்னா, மாரியோட அவங்க வந்து சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அது ஒன்று தான் வந்து நடந்திருக்கு. மீதி எல்லா விஷயத்துலேயும் வந்து தாரா என்ன பிளான் போட்டாலும் தோற்றுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து சொல்லவே தேவையில்ல, அப்படி தான் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூர்யா என்ன பண்ணுறாரு, ரூமில் வந்து உட்காந்துட்ருக்காரு. அப்போ வந்து பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம துர்கா வந்து வழக்கம் போல் சூர்யா வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவருக்கு வந்து விக்கல் எடுத்துருது. அதுக்கப்புறம் துர்கா என்ன பண்ணுறாங்க, விக்கலா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து நம்ம சூர்யாவுக்கு வந்து கொடுக்குறாங்க. தண்ணி ஊற்றி கொடுக்குறாங்க கிளாஸில். திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா விக்கல் வந்து நிற்கவே இல்லை. திருப்பியும் தண்ணி ஊற்றி கொடுக்குறாங்க. அப்போ வந்து இருங்க நான் போய் சர்க்கரை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சூர்யா என்ன பண்ணுறாரு, விக்கிட்டே வந்து இருக்காரு. அப்போ சர்க்கரை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வந்து தண்ணி வந்து திருப்பியும் வந்து கொடுக்குறாங்க. அப்பயும் வந்து விக்கல் நிற்கவே இல்லை. ஐயோ என்ன இது இவ்வளோ நேரமாச்சு விக்கல் நிற்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நம்ம துர்கா வந்து நம்ம சூர்யா வந்து முத்தம் கொடுத்துட்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ச்சியில் வந்து நம்ம சூர்யாவுக்கு வந்து விக்கல் வந்து நின்று போச்சு. துர்கா என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி வந்து சைலண்ட்டாக வந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. அப்போ சூர்யா என்ன சொல்கிறாரு, திட்டுறாரு, ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே இவ்வளோ நேரம் விக்கல் வரக்கூடாதுங்க, அதனால தாங்க நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ஸோ இவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இன்னொரு விஷயம் வந்து இப்போ என்னென்னா, தாரா வந்து திருப்பியும் வந்து ஒரு மந்திரவாதியை வந்து பார்க்கறதுக்கு போகிறாங்க. எதுக்குன்னா துர்காவோட ஆவியை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மந்திரவாதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம துர்காவே தான் இருப்பாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து ப்ரொமோவில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ஆரம்பத்துலேருந்தே தாரா வந்து பார்த்திங்கன்னா மந்திரவாதி இப்படி வந்து சூனியக்காரங்க இப்படி தான் வந்து போயிட்டுருக்காங்க, இதுக்கெலாம் வந்து எப்படி தான் வந்து அவங்களுக்கு காசு வருதுன்னு தெரியல. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட ப்ரோமோ ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.